ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் Krishnan balajiயின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam sirakka yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நாம் ஒரு சிகிச்சையை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நிறைய ஆண்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு பிரச்சனை, ஆண்களுக்கு மார்பு தசைகள் நிறைய ஆண்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ அந்த மார்பு தசைகள் வலது பக்கம் இடது பக்கம் அதிகமாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு மூச்சு விடுவதில் ஒரு சிரமம் ஏற்படுகின்றது. இதுக்கு என்ன யோகத்தில் தீர்வு? நிறைய மாத்திரை மருந்துகள் சாப்பிட்டால் கூட அந்த மார்பு தசைகள் ஆண்களுக்கு குறையக்கூடிய நிலை இல்லை. பொதுவாகவே நம்ம உடம்புல சேர்கின்ற கொழுப்பு கட்டிகள் ஏதாவது ஒரு பகுதியில் தசையினுடைய வெளிப்பாடு அதிகமாக இருக்கின்றது. ஸோ அந்த வகையில் இது ஒரு ஹெரிட்டரியாக சில நபர்களுக்கு பார்த்திங்கன்னா பரம்பரையாகவே இருக்கும். அப்பா தாத்தா அவர்களுக்கு இப்போ வரக்கூடியவர்களுக்கும் உடம்புல ஆண்களுக்கு மார்பு தசைகள் அதிகமாக இருக்கும். அது அவர்களுக்கு ஒரு அன்னீசியாக இருக்கின்றது. நடந்து செல்லும் பொழுது மூச்சு வாங்கும், விரைவாக நடக்க முடியாது, ஒரு இடத்துல அமர்ந்து எழ முடியாது. அப்படி எழும்பொழுது அவர்களுக்கு மூச்சு அதிகமாக வாங்கும். இரவு தூங்கும் பொழுது வலது பக்கம் இடது பக்கம் இரண்டு பக்கம் அவங்க பிறண்டு தூங்கும் பொழுதும் அவர்களுக்கு ஒரு அன்னீசியாக இருக்கும். தூக்கம் ஸ்லீப்பிங் நன்றாக இருக்காது. அப்போ அந்த மார்பு தசை அழுத்தத்தின் காரணமாக அவங்களுக்கு இரவு தூக்கம் பாதிக்கப்படுகின்றது. இந்த மாதிரி மார்பு தசைகள் அதிகமாக இருக்கின்ற ஆண்கள் குரட்டை விடக்கூடிய பழக்கத்தில் இருப்பாங்க. நிறைய பேர்கள் பார்த்திங்கன்னா அது என்ன காரணம்? நுரையீரலுக்கு நல்ல ஒரு சக்தி கிடைக்கல. வலது பக்கம் இடது பக்கம் நுரையீரலுக்கு நல்ல ஒரு காற்று கிடைக்கணும்னா உடம்புல தசைகள் சீராக இருக்கணும். அப்போ இதுக்கும் உணவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. ஒன்று பரம்பரையாக வருகின்றது. அதையும் நம்ம இன்றைக்கு செய்யக்கூடிய பயிற்சிகளின் மூலமாக நிச்சயமாக க்யூர் பண்ணிடலாம். நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். என்ன உடலில் ஏற்படுகின்ற என்ன வகையான மாற்றங்கள் இருந்தாலும் அதற்கு தீர்வு பஞ்சபூதத்தை சமமாக இயங்கச் செய்யக்கூடிய யோக முத்திரைகளை அழகாக எடுத்துக்கிட்டு உணவில் ஒழுக்கத்தை ஏற்படுத்தினோம்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும். இது இன்றைக்கு பண்ணோன்னே நாளைக்கே மார்பு தசைகள் சரியாகிறாது. ஏன்னா பரம்பரையாக இருக்கின்றது, நிச்சயமாக சரியாகும். நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு ஐந்து மாதம் ஆறு மாதம் உங்களுக்கே நல்லா தெரியும் அதனுடைய நல்லா ரிசல்ட் இவன் நல்லா இருக்குது, நமக்கு அந்த மார்பு தசைகள் எல்லாருக்கும் இருக்க மாதிரி சமமாக வரக்கூடிய நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றேன். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வரும்போது நிச்சயமாக அந்த பிரச்சனைக்கு முழுமையான முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். இதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன? லங்ஸ் நன்றாக இயங்கும், சைனஸ் ஆஸ்மா, அந்த மூக்கடைப்பு அந்த மாதிரி வராது. அப்போ மார்பு தசைகள் கரெக்டாக ஆண்களுக்கு இருந்தாலே நுரையீரல் இதயத்தினுடைய இயக்கம் கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளவர்கள் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை தினமுமே காலை மாலை இரண்டு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நேரம் உள்ளவர்கள் மதியமும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக முழுமையான தீர்வு கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் இவ்வாறு ஒரு நாற்காலியில் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நிலையாக பொறுமையாக பார்ப்போம். இப்போ சேரில் கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்கோங்க. கொஞ்சம் முன்னாடி தள்ளி உட்காந்துக்கணும். ரெண்டு கால் சேர்த்து வச்சுருக்காங்க. கை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளிழுத்துட்டு நேராக வந்துருங்க. ஒரு ஐந்து வினாடி நார்மல் பிரீத்திங். திருப்பி மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளிழுத்துட்டே நேராக வந்துருங்க. ஒரு ஐந்து வினாடி நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளிழுத்துட்டே நேராக வந்துருங்க. ஒரு ஐந்து வினாடி நார்மல் பிரீத்திங். இப்போ ரெண்டு கால் நல்லா அகட்டிக்கோங்க. கை அப்படி பின்னாடி கட்டிக்கோங்க. நேராக மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக வாங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளிழுத்துட்டே நேராக வந்துடுங்க. ஒரு ஐந்து வினாடி ஓய்வு எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டே கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளிழுத்துட்டே நேராக வந்துடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது அஞ்சு முறை பண்ணிக்கணும். இப்போ ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டே முடிந்த அளவு one two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளிழுத்துட்டே நேராக வந்துடுங்க. ப்ரீத் அவுட் பண்ணிக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. அடுத்த பக்கம் மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளிழுத்துட்டு நேராக வந்துடுங்க. ஒரு ஐந்து வினாடி நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளிழுத்துட்டே நேராக வந்துடுங்க. அடுத்த பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டே one two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளிழுத்துட்டே நேராக வந்துடுங்க.
ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. சேரில் நார்மலாக உட்காந்துக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கண்களை மூடி ஒரு ஐந்து வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ வலது கையை காதோடு சேர்த்து வச்சுட்டு அடுத்த பக்கம் அப்படியே மூச்சு உள்ளெழுத்துட்டே மெதுவாக முடிந்த அளவு one two three four five six seven eight nine ten மூச்சு வெளியே விட்டே நேராக வந்துடுங்க. இப்போ அடுத்த கை அந்த காதோடு சேர்த்துக்கோங்க. மெதுவாக அடுத்த பக்கம் மூச்சு இழுத்துட்டே one two three four five six seven eight nine ten மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை கை காதோடு சேர்த்துக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டு நல்லா எவ்வளோ தூரம் அந்த அடுத்த பக்கம் வளைய முடியுமோ one two three four five six seven eight nine ten மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். அடுத்த பக்கம் கை காதோடு சேர்த்துக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக பெண்ட் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten relax. கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க. ஒரு ஐந்து வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ கைகளை ரெண்டால் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்படியே கழுத்துக்கு மேலே நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ முதிரை சூரிய முதிரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. அதனுடைய மேத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். ஒரு த்ரீ டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். மார்பு தசைகள் அதிகமாக உள்ள ஆண்கள் ஐந்து நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. நம்ம சிகிச்சையாக பார்த்துட்டு வரோம். அடுத்து ஒரு முதிரை, லிங்க முதிரை பண்ண போகிறாங்க. எல்லா கை சேர்த்துக்கோங்க. இடது கை கட்ட விரல் நேராக வச்சுக்கோங்க. எல்லா கை விரல்லையும் லேசாக ஒரு அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த லிங்க முத்திரையும் மார்பு தசைகள் அதிகமாக உள்ள ஆண்கள் ஐந்து நிமிடங்கள், மற்றவர்கள் இரண்டு நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. சேரில் கொஞ்சம் முன்னாடி வந்துக்கோங்க. கை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டே கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே நேராக வந்துடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது ஐந்து முதல் பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு கால் அகட்டிக்கோங்க. கைகளை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக வாங்க. அங்கே சாதாரண மூச்சில் இருங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்துட்டு நேராக வந்துடுங்க. மூச்சு வெளியே விட்டுக்கோங்க. Normal breathing. இன்னொரு தடவை மூச்சு வெளியே விட்டே கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்துட்டே நேராக வந்துடுங்க. Normal breathing. இப்போ ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. ஒரு ஐந்து வினாடி நார்மல் பிரீத்திங். அடுத்த பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. நார்மலாக உட்காந்துக்கோங்க. கைகளை காதோட ஒரு கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டு அடுத்த பக்கம் one two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே நேராக வந்துடுங்க. அடுத்த கை காதோடு சேர்த்து வச்சுக்கோங்க. அடுத்த பக்கம் மூச்சு உள்ளெழுத்திட்டு one two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்களே, இன்றைக்கு கற்றுக் கொடுத்த பயிற்சி நுரையீரலை வலுப்படுத்தும், ஆண்களுக்கு மார்பு தசைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கு மிக நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. காலை, மதியம், மாலை மூன்று வேளையுமே அந்த மாதிரி அதிக தசைகள் உள்ளவங்க பொறுமையாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. அதிகமான எண்ணெய் பண்டங்களை சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிவிட்டு சாத்வீகமான உணவு எடுத்துக்கோங்க. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஒரு நேரம் பழம் மட்டும், ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி மாதத்தில் இரண்டு நாட்கள் இரவு நேரம், இரவு இல்லைன்னா மதியம் ஏதாவது ஒரு நேரத்தில் ஃப்ரூட்ஸ் மட்டும் உணவாக எடுத்துக்கோங்க. இந்த பயிற்சியை விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உடம்புல கழிவுகளும் வெளியேறும். எந்த பகுதியில் தசைகள் அதிகமாக இருக்கின்றதோ அந்த தசைகள் குறையக்கூடிய நிலை ஏற்படும். உங்களது லங்ஸ் நன்றாக இயங்கும். குரட்டை விடுவதிலிருந்தும் முழுமையான விடுதலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.